கேப்டன் சார் இப்ப வரைக்கும் மனசுல தெய்வமா வாழ்றாரு. ஏன்னா அவர் வாழ்ற வரைக்கும் எத்தனையோ மக்களுக்கு குல தெய்வமா வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போனார். பிரேமலதா அப்படின்ற ஒரு கேரக்டர் பிரேம்ல கொண்டு வரணும்னு நினைச்ச அந்த நிமிஷத்துல இருந்து தேமுதிகவுடைய நிலை என்ன? சூட்கேஸ் அடிப்படையில மட்டுமே பேரம் பேசக்கூடிய ஒரே கட்சி இப்ப எது அப்படின்னா தேமுதிக தான். நீங்க பிரேமலதா அம்மா பின்னாடி போனீங்க அப்படின்னா அந்நியாரம். எப்படி அந்நியாரம்? நாங்க விஎஸ்பி அண்ணா பின்னாடி போனோம்னா இந்த பேசுறீங்க பாருங்களேன், பெண்களை எப்படி எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க. சூட்கேஸ்க்காக மட்டும்தான் இங்க தேமுதிகன்ற ஒரு கட்சி வாழ்ந்துட்டு இருக்கு, வளரல, வாழ்ந்துட்டு இருக்கு. கொள்கைக்கு ஒண்ணும் கிடையாது, கோட்பாடு ஒண்ணும் கிடையாது. சூட்கேஸ் ஒண்ணு மட்டுமே கொள்கை, சூட்கேஸ் ஒண்ணு மட்டுமே கோட்பாடு. அதாவது இவங்க பின்னாடி போனாங்கன்னா வந்து அந்நியாரம், நாங்க வந்து செந்தில் பாலாஜி அண்ணா பின்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன two hundred rupees, five hundred rupees, அப்புறம் என்ன சீனா கறி என்னென்னவோ, ஏதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆனதை பாத்துக்கோங்கடா. நீங்கெல்லாம் கேப்டனோட விசுவாசியா இருந்தா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. பிரேமலதா அம்மாவோட விசுவாசி இல்ல, அதனால உங்க வாயில இருந்து அப்படிதான் வார்த்தைகள் வரும். ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் உங்க அனிதா, கரூர் சிட்டி பொண்ணு. இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளா கண்டினியூவா ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கு மக்களே. ஏன்னு கேட்டா, நீங்க எப்படி எங்க அண்ணியாரை இப்படி வந்து பேசலாம், இதுக்கு சார் நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டா சொல்றாங்க, நாங்க வந்து பிரேமலதா அவங்களோட விசுவாசி. நன்றி, சந்தோஷம், இருங்க, பிரேமலதா அம்மாவுக்கு நீங்க விசுவாசியா இருங்க. ஏன் பி செந்தில் பாலாஜி அவருக்கு விசுவாசிகள் இருக்க மாட்டாங்களா? கொங்கு மண்டலம் ஃபுல்லா இருக்கும் எஸ்பியின் படை, ஞாபகம் இருக்கட்டும். சூட்கேஸ்க்காக கிடையாது, பற்றோட பிஎஸ்பியின் படை கொங்கு மண்டலம் ஃபுல்லா இருக்கு. கரூர்ல மட்டும் கிடையாது, மேற்கு ஃபுல்லா கொங்கு மண்டலம் ஃபுல்லா பிஎஸ்பியோட படை இருக்கு. மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பேசுனீங்க பேசுனீங்கன்றீங்க, ரொம்ப கதறினாங்க. ஓகேங்களா? நான் அப்படி என்னத்த பேசினேன்? அதாவது கேப்டன் சார் இப்போ வரைக்கும் மனசுல தெய்வமா வாழ்றாரு. ஏன்னா அவர் வாழ்ற வரைக்கும் எத்தனையோ மக்களுக்கு குல தெய்வமா வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போனார். இப்போ வரைக்கும் எவ்வளவோ பேர் அவரை நினைச்சா கண்ணுல தண்ணி வர அளவுக்கான ஒரு நட்போட ஒரு பாசத்தோட அவர் மக்கள்கிட்ட பூமியில வாழும் ஒரு தெய்வமா, மனித தெய்வமா வாழ்ந்துட்டு போனாரு. அது எனக்கும் தெரியும். அவர் மேல இருக்கிற மரியாதையும் சரி, பாசமும் சரி, இந்த நிமிஷம் வரைக்கும் எப்பவுமே அது குறையாது. சரிங்களா? ஆனா அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த தருணத்திலிருந்து பிரேமலதா அப்படின்ற ஒரு கேரக்டர் பிரேம்ல கொண்டு வரணும்னு நினைச்ச அந்த நிமிஷத்துல இருந்து தேமுதிகவுடைய நிலை என்ன அப்படின்றது தேமுதிகல இருக்கிற நண்பர்களுக்கே தெரியும், கழக உறுப்பினர்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன் கேளுங்க. நார்மலா ஒரு கட்சி இருக்குன்னா தேர்தல் நேரத்துல எதை வச்சு அவங்க வந்து ஒரு கூட்டணிக்கு ஒரு பேச்சுவார்த்தை செய்வாங்க? கொள்கை அடிப்படையில ஒரு கட்சி கூட போய் நம்ம கூட்டணி வைக்கலாமா, அதை பத்தி பேசுவாங்களா? அடுத்தது எத்தனை சீட் அடிப்படையில எங்களுக்கு எத்தனை சீட்டு வேணும், இவ்வளவு சீட்டு வேணும், இவ்வளவும் நல்லா ஜெயிக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கணும், நல்லா ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு ஏரியால எங்களுக்கு இருக்கணும், இப்படிதானே பேசுவாங்க இல்லையா? ஒரு கொள்கை அடிப்படையும் கிடையாது, ஒரு சீட் அடிப்படையிலையும் கிடையாது. சூட்கேஸ் அடிப்படையில மட்டுமே பேரம் பேசக்கூடிய ஒரே கட்சி இப்ப எது அப்படின்னா தேமுதிக தான் அப்படிங்கிறது நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்தே அது அப்படிதான் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பேசணும் பேசணுங்கிறீங்களே, என்னத்த பேசணும்? நான் என்ன இதை பத்தி எல்லாம் சொன்னேன்னா என்ன? அதான்ப்பா அந்த நரேந்திர மோடி ஒன்றிய பிரதமர் அவர் வரும்போது கூட ஹோட்டல் செக்கர்ஸ், நான் ரோஹிணி தேட்டரோடைய ஓனர், ஹோட்டல் ஹோட்டல் செக்கர்ஸ்ல வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு. என்ன மீட்டிங்னா, இந்த பேரம் பேசக்கூடிய சூட்கேஸ் வேல்யூ பார்க்கக்கூடிய மீட்டிங் ஒன்று நடந்துச்சுல. அப்போ வந்து ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தைகள் இங்கேயா அங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு பேரம் பேசிட்டு இருக்கிற டைம்ல உடன்படிக்கைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் வந்து கேப்டனுடைய போட்டோ கொண்டு போய் பேனரை கொண்டு போய் எடுத்து மேலே வைக்கிறது, இல்ல இல்ல பேச்சுவார்த்தைக்கு வந்து செட் ஆகல அப்படின் போதெல்லாம் பேனர் இறக்குறது ஏத்துறது இறக்குறது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வச்சுட்டே இருந்தாங்களே. அப்புறம் கடுப்பாய் வண்டி வந்து ஹோட்டல் செக்கர்ல இருந்து நேரா கோபாலம்புரம் போகுது. எங்க அண்ணன் துரைமுருகன் வீட்டுக்கு போகுது. அங்க போனோன்னையும் வெள்ளாசி அனுப்பிச்சிருக்காரு அண்ணன் துரைமுருகன் அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க பேரம் பேசி சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா அப்படின்னு சொல்லி வெளாசி அனுப்பிச்சிருக்காரு. இதை பத்தி எல்லாம் நான் பேசணும்னா என்ன சொல்லுங்க? சூட்கேஸ் அடிப்படையில பேரம் பேசக்கூடிய ஒரே கட்சி தேமுதிக தான். நான் கேப்டனை பத்தி எல்லாம் நான் எதுவுமே நான் பேச மாட்டேன். பேசணும்னா அவர் தெய்வமா இருக்காரு, அதை பத்தி தான் நான் பேசுவேன், ஓகேங்களா? ஆனா நீங்க எல்லாம் கதறீங்க பாத்தீங்களா? சரி நான் கேக்குறேன், நீங்க பிரேமலதா அம்மா பின்னாடி போனீங்க அப்படின்னா அந்நியாரம் எப்படி அந்நியாரம்? நாங்க விஎஸ்பி அண்ணா பின்னாடி போனோம்னா, நாங்க விஎஸ்பி அண்ணா பின்னாடி நாங்க போயிட்டு அவரோட கொள்கை பிடிச்சிருக்கு, அவருடைய வேகம், அவருடைய அரசியல் திறமை அதெல்லாம் பிடிச்சு அவர் பின்னாடி அவர் கொள்கைக்காக அவர் கூட பின்னாடி இருக்கணும் சொல்லிட்டு கட்சிக்காக. அரசியல்னா என்ன? ஒரு தலைவனை கொள்கை தலைவனா எடுத்துக்கிட்டா அவங்களுடைய கொள்கைகள் பிடிச்சு அந்த கொள்கைக்காக அவர் கூட இருக்கிறது, என்ன நடந்தாலும் அவருக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதான அரசியல். அதானே அரசியல், அதுதான் அரசியல். எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் அரசியல். ஆனா உங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த பேசுறீங்க பாருங்களேன், பெண்களை எப்படி எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா நீங்க பேசுவீங்கன்னா, நீங்கெல்லாம் கேப்டன் அப்படின்றவருடைய விசுவாசியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிலாம் பேச மாட்டேங்க. கேப்டன் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பெண்ணையும் அப்படி பேச மாட்டார். கூட்டமா இருக்கும், அது அவருடைய கூட்டத்துல கூட பெண்களையும் குழந்தைங்களையும் ஃபர்ஸ்ட் அனுப்பி விட்டுருங்க, ஜென்ஸ் எல்லாம் அப்புறமேல் பொறுமையா போங்க, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அண்ணன் காத்துட்டு இருப்பேன், சாப்பிட்டு போங்க. அதுதான் அவருடைய கொள்கை. மக்களுக்காக மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மனுஷன். ஆனா இப்ப இருக்கிற தேமுதிக அப்படியா இருக்கு? எப்போ கேப்டன் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு படுக்கையில இருந்தாரோ அந்த நிமிஷத்துல இருந்து தேமுதிக சிதஞ்சு போச்சு. இதுதான் நிஜம். சூட்கேஸ்க்காக மட்டும்தான் இங்க தேமுதிகன்ற ஒரு கட்சி வாழ்ந்துட்டு இருக்கு, வளரல, வாழ்ந்துட்டு இருக்கு. கொள்கைக்கு ஒண்ணும் கிடையாது, கோட்பாடு ஒண்ணும் கிடையாது. சூட்கேஸ் ஒண்ணு மட்டுமே கொள்கை, சூட்கேஸ் ஒண்ணு மட்டுமே கோட்பாடு. மக்களுக்கு செய்யணும், சேவை செய்யணும், மக்களுக்கு தேவையான விஷயங்களை கவர்மெண்ட்ல இருந்து வாங்கி வாங்கி தரணும், நம்மளுடைய கட்சி ஆட்சி அமைக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என் யாரு கொடுக்குற சூட்கேஸ் பெருசா இருக்கு, யாரு கொடுக்குற சூட்கேஸ்ல வேல்யூ அதிகமா இருக்கு, சூட்கேஸ் வாங்கணுமா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் தேமுதிகவோட கொள்கையா இருந்துட்டு இருக்கு. இது நான் சொல்லப்பா, மக்கள் சொல்றாங்கப்பா. இப்படிப்பட்ட ஒரு கட்சியில இருந்துட்டு இந்த இவர் யார் தெரியுமா பேசினாங்க? ஏதாவது என்னோட வீடியோஸ் எடுத்து போட்டது யாருன்னா ஐடி விங், தேமுதிகவுடைய மாவட்ட தொழில்நுட்ப அணி. ஓகேங்களா? எங்களுடைய மாவட்ட தொழில்நுட்ப அணியெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மாண்புமிகு முதல்வருடைய மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை ஒண்ணு ஒன்னையும் எடுத்து அதை பத்தின ஒரு மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பாடா இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தின விஷயங்களை எடுத்து போடுறதா எங்களுடைய ஐடி விங்ஸ், தகவல் தொழில்நுட்ப அணி. ஆனா இந்த தரங்கெட்ட என்னத்த சொல்றது, தேமுதிகவோட ஐடி விங்ஸ் என்ன மாதிரியான விஷயத்தை எடுத்து பரப்புறாங்க பாருங்களேன். என்னையும் செந்தில் பாலாஜி அண்ணாவையோ, அதாவது இவங்க பின்னாடி போனாங்கன்னா வந்து அந்நியாரம், நாங்க வந்து செந்தில் பாலாஜி அண்ணா பின்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் வந்து அரசியல் போறோம் போறோம் அப்படின்னா வந்து என்ன two hundred rupees, five hundred rupees, அப்புறம் என்ன சீனா கறி என்னென்னவோ, ஏதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே? அதுதான் உங்களுடைய கேவலமான கொள்கை கோட்பாடு. இது எல்லாமே உங்களை பத்தியெல்லாம் நாங்கெல்லாம் கவலைப்படுவோம், கண்ணீர் விடுவோம், அதெல்லாம் ஒரு கிடையாது. ஏன்னா பிஎஸ்பியின் படை எதுக்கும் அஞ்சாம அரசியல்ல இறங்கி இருக்கோம், பெண்கள் இறங்கி இருக்கோம். பிஎஸ்பி அண்ணா பின்னாடி நிப்போம், ஆனதை பாத்துக்கோங்கடா. அதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் பொதுவா பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, சரியா? ஆனா இவங்களுடைய பிரேமலதா அம்மா இருக்காங்களே, அவங்கள வந்து அவங்க வந்து யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். எப்படி எந்த ஆண்களை பத்தியும் என்ன வேணாலும் பேசலாம். இவங்க மட்டும்தான் இந்த உலகத்துல இருக்கிறதா ஒரு நினப்பு, இவங்க மட்டும் இவங்களுக்கு மட்டும்தான் மைக்கு கிடைக்கிறதா ஒரு நினப்பு, இவங்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்கு பேச தெரியும்னு ஒரு நினப்பு. நான் வடக்கம் வேணும். இப்ப கூட இந்த நிமிஷம் வரைக்கும் நான் மரியாதை கொடுத்து தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களோட வயசுக்கு கொடுத்த மரியாதை எனக்கு என் கழகம் அவமரியாதையா பேச சொல்லி கொடுக்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாயில இருந்து மரியாதையான வார்த்தை தான் வந்துட்டு இருக்கே தவிர உங்களை மாதிரியெல்லாம் நாங்க பேசல. திமுக கழகம் யாரையும் அவமரியாதையா பேச கற்றுக் கொடுக்காது. ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷத்து கட்சி, திமுகவை எதிர்த்த யாரும் இல்லை. ஃபர்ஸ்ட் அதை நினைச்சுக்கோங்க. ரெண்டாவது, சரி இப்போ வந்து எல்லா பக்கமும் துண்டை விரிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அது உங்களுடைய இஷ்டம், வரும்போது நீங்க வருவீங்க. ஆனா இருக்கிற வரைக்கும், இப்போ எதிர்ப்புல இருக்கிற வரைக்கும் மரியாதையா பேசிக்கோங்க. ஏன்னா திரும்ப வந்தீங்கன்னா யார் மூஞ்சில முழிப்பீங்க? திருத்தன்ற ஒரு படத்துல சூப்பரான ஒரு டைலாக் வரும், போலீஸ்காரன் மட்டும் இல்லடா, போலீஸ்காரன் உடம்பு உரசுற யூனிஃபார்ம் கூட டியூட்டி பார்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஎஸ்பி மட்டும் கிடையாது, விஎஸ்பி பின்னாடி இருக்கிற விஎஸ்பியின் படை கொங்கு மண்டலம் ஃபுல்லா நெருப்பா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கு. ஞாபகம் இருக்கட்டும், மக்கள் பணிதான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு. ஞாபகம் இருக்கட்டும். விஎஸ்பி அண்ணாவை பேசிட்டு அப்படியே கடந்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் திலகம், மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க எங்க விஎஸ்பி அண்ணாவை அப்படியே பேசிட்டு போயிடலான்னு நினைக்காதீங்க. நான் அல்ல, சின்ன சின்ன பிஞ்சு குழந்தையிலிருந்து வெளியே வந்துட்டு இருக்கு. எப்படி டிஎம்கேவுக்காக நீங்க சொல்ற வாரிசு அரசியல்ல, ஆமா வாரிசு அரசியல், எங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளும் இன்னைக்கு ஃபயரா பொங்கி வந்துட்டு இருக்காங்க. டிஎம்கேவை யாரும் எதுவும் பண்ண முடியாது. விஎஸ்பி அண்ணாவோட பட்டை நெருப்பா இருக்கு, ஞாபகம் இருக்கட்டும். நீங்கெல்லாம் கேப்டனோட விசுவாசியா இருந்தா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. பிரேமலதா அம்மாவோட விசுவாசி இல்ல, அதனால உங்க வாயில இருந்து அப்படிதான் வார்த்தைகள் வரும். அதே சமயத்துல நீங்க பிரேமலதா அம்மா பின்னாடி எதுக்காக போறீங்களோ அதுக்காக தான் நாங்களும் விஎஸ்பி அண்ணா பின்னாடி போறோன்றத கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு வார்த்தையை விடுங்க. dmk IT wing என்னன்னு நினைச்சீங்க? டிஎம்கேவோட IT wing என்ன நினைச்சீங்க? இருக்கிறதுலே பவரான I T wing D M K I T wing தான், ஞாபகம் இருக்கட்டும். இந்த தற்குறிகள், எந்த தற்குறிகளை பத்தியும் கவலைப்படாது. D M K I T wing fire D M K, அவ்வளவுதான். கட்சியை வச்சு ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற கொள்கையெல்லாம் தேமுதிகக்கு கிடையவே கிடையாது. ஆரம்ப காலத்துல இருந்து கேப்டன் அவர் உடல்நல பாதிப்பால படுக்கைக்கு போற வரைக்கும் தேமுதிக ஃபயரா இருந்துச்சு மக்களுக்காக. அவரோட உடல்நல குறைவுக்கு அடுத்தது, அவரோட மறைவுக்கு அடுத்தது முக்கியமா சூட்கேஸ் சூட்கேஸ் சூட்கேஸ், இது மட்டும்தான் தேமுதிகவோட கொள்கை கோட்பாடு எல்லாமே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்க வேணா போங்க, என்ன வேணா பண்ணுங்க, எங்க இருந்துட்டும் செந்தில் பாலாஜி அண்ணா மட்டும் பேசிட்டு தாண்டி போயிடலான்னு நினைக்காதீங்க. நாங்களாம் இருக்கோம். செந்தில் பாலாஜி அண்ணாவின் படை, பிஎஸ்பியின் டீம் கொங்கு மண்டலம் ஃபுல்லா இருக்கு. கரூர்ல மட்டும் கிடையாது, கொங்கு மண்டலம் ஃபுல்லா பிஎஸ்பியின் படை ஃபயரா வேலை பார்த்துட்டு இருக்கு.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?